அடுத்த மிஷனரியாக நம் பொக்கிஷமாகிய பரிசுத்த vedhagamத்தை நம் கையில் எளிதாக கிடைப்பதற்கு உதவிய நபரை பற்றி பார்க்கலாம். பர்த்தலோமஸ் சீகன்பால்க் ஜெர்மனியை சேர்ந்த லூதரன் பாதிரியார். தமிழ்நாட்டிற்கு வந்த முதலாவது புரட்டஸ்தாந்து கிறிஸ்துவ மத போதகர் இவர். 7 மாத கப்பல் பயணத்திற்கு அப்புறமா தமிழ்நாட்டின் கடற்பகுதியான தரங்கம்பாடிக்கு வந்து சேர்றாரு. சீகன் இங்க இருக்கிற தொழிலாளர்களால் பேசப்படும் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாரு. தனது மொழிபெயர்ப்பாளரான அலப்பு என்பவர் மூலம் 5000 தமிழ் வார்த்தைகளை தேர்வு செய்து மனப்பாடம் செய்கிறார். தமிழ் இலக்கிய இலக்கணங்களையும் கற்றுக்கொள்கிறார். பின்புதான் தன் ஊழிய பாதையை ஆரம்பிக்கிறார். சீகன்பால்க் வீடுகளிலும் தோட்டங்களிலும் வேலை செய்த இந்தியர்களுக்காக முதல் மிஷன் பாடசாலையும் குழந்தைகள் இல்லத்தையும் நிறுவுகிறார். அதைத் தொடர்ந்து சென்னை மற்றும் கடலூரில் அநேக பள்ளிக்கூடங்களை நிறுவுகிறார். சீகன்பால்க் தன் சொந்த முயற்சியால் இந்திய கிறிஸ்தவர்களுக்கென்று முதன் முதலில் ஒரு தனி ஆலயத்தையும் பிரதிஷ்டை செய்கிறார். இந்த தேவாலயம் 3 நூற்றாண்டுகளை தாண்டி இன்னமும் நிலை நிற்கிறது. பின்பு தேவனுடைய வார்த்தையை மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் தமிழில் புதிய ஏற்பாடு அச்சடிக்கப்பட்டு வெளியிடுகிறார். இந்திய மொழிகளில் தமிழில்தான் பரிசுத்த vedhagamam முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சேறியது. இவ்வாறு தன் சொந்த தேசத்தை விட்டு தெரியாத மொழியான தமிழை கற்றுக்கொண்டு தேவனை அறியாத ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை தமிழில் மொழிபெயர்த்து அதை அவர்களுக்கு பயிற்றுவித்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து ஊழியம் செய்தார்.